NammaCartoonchannel வழங்கும் நான் காணும் கனா நீயா வழங்குவோர் NammaCartoonchannel. NammaCartoonchannel பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஒண்ணுக்கு 3 பொம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கேன். எல்லா வேலையும் நானே தான் செய்ய வேண்டியிருக்குதுமா இந்த வீட்டுல. நேரமாச்சு, எழுந்திருக்கிறாளா பாருங்க. ஏங்க ஏந்திரிங்கடி. ஹலோ சோனி, ஏ அனு, தேவி, ஏந்திரிங்கடி.
ஏம்மா என்னாச்சு, காலையிலே கத்திக்கிட்டு இருக்க?
என்னது கத்துறேனா? ஏங்க மணி என்ன ஆகுது? வேலைலாம் நிறைய இருக்கு. இன்னைக்கு மாப்பிள்ளை வீடு வேற பார்க்க வராங்க. எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. சரி அவளுங்க தான் அப்படி இருக்குன்னா இந்த அனுவும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பொறுப்பே இல்லாம.
சரி விடு விடு, எல்லாம் நம்ம வீட்டில் இருக்க வரைக்கும் தானே, எந்திரிப்பாங்க. நீ போய் மற்ற வேலையை பாரு. எல்லா வீட்டுக்கும் சொல்லிட்டீங்களாம்மா? நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் போய் வீடு பக்கத்தில் எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டேன், மகளுக்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேம்மா.
ஐயோ ஆமாங்க, நான் வேற போயிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு வரணும். நான் கிளம்புறேன்.
ஆ சரிம்மா.
அப்ப சின்ன பொண்ணு கிடைக்காங்க, என்னை கூட்டிட்டு போவ. நாங்க ரெண்டு பேரும் போய் கூட்டிட்டு வருவோம். ஹலோ சின்ன பொண்ணு.
ஆ சொல்லுக்கா. என்னக்கா காலையில ஃபோன் அடிச்சிருக்கேன்?
ஒண்ணும் இல்லம்மா, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் போய் சொல்லிட்டு வரணும். நடந்து போக கஷ்டமா இருக்கு, நீ வந்து கூட்டிட்டு போறியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு வருவோம்.
ஆ சரிக்கா, நான் வரேன், வீட்டுக்கு வெளியே நில்லுங்க.
ஆ சரிம்மா.
என்னம்மா சின்ன பொண்ணு வரேன்னு சொல்லிடுச்சா, இல்லை நான் கூப்பிட்டு போவா?
ஏங்க அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, நீங்க மத்த வேலையெல்லாம் பாருங்க. ஸ்வீட்டு பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்துருங்க, வீட்டுல வந்து வச்சிருங்க. சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன், அவளுங்களையும் கூப்பிட்டு சாப்பிட வச்சிருங்க. நான் போய் கூப்பிட்டு வரேன்.
ஆ சரி சரிம்மா, பார்த்து போங்க.
சின்ன பொண்ணு நில்லுமா. அடடடடா அக்கா, உன்னை ஏத்திட்டு போக தானே வந்திருக்கேன், நிக்கிறேன். என்னக்கா வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சா? வீடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டல? எல்லா வேலையும் முடிஞ்சு சின்ன பொண்ணு. நம்ம போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு வந்தா போதும். அவரு பக்கத்துல வீடு எல்லாத்திட்டும் சொல்லிட்டு வந்துட்டாரா? ஆ சரிக்கா, வா வந்து ஏறு. ஆ சரி சின்ன பொண்ணு. ஏக்கா கொஞ்சம் நகர்ந்து உட்காருக்கா, எனக்கு இடம் பத்தல. ஆ போதுமாடி, கொஞ்சம் ஆடி அசையாம வாக்கா, இல்லைன்னா நான் அப்படியே போட்டுருவேன். ஏய் ரொம்ப தாண்டி போடி, முதல்ல நேரம் ஆச்சு. ஏக்கா ஏக்கா, அங்க பாரு, அந்த ரோசியும் அவங்க அம்மாவும் நிக்கிறாங்க, அவங்கள்ட்ட சொல்லிடு. ஏடி ரோசி, எப்படி இருக்க? ஏக்கா வாக்கா. என்னக்கா இந்த பக்கம் பாப்பாவுக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு கேள்விப்பட்டேன். அதானே பார்த்தேன், இவளுக்கு தெரியலன்னா ஊர்ல என்ன நடக்குதுன்னு முத ஆளா இவளுக்கு தானே தெரியும். தெரியாத மாதிரி எப்படி கேட்கறா பாரு. ஆமாம் டி, அது கூப்பிட தாண்டி வந்தேன். என்னக்கா நம்ம பக்கம் விஷயத்துக்கு கூப்பிடணுமா? அதெல்லாம் நான் வந்துடுறேன். ம் சரி டி. ரோசி நீயும் வந்துரு, அக்காவுக்கு இன்னைக்கு பொண்ணு பார்க்க வராங்க. ம் சரிம்மா, சரி வந்துருங்க. ஆ சரிக்கா. என்னடி முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, அப்ப கூப்பிட வேணாமோ?
ஏக்கா அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும், ஆனால் முரண் ஒன்று இருக்குல்ல, போய் எல்லாத்துக்கும் கூப்பிடணும். ம் ஆமாம் டி, போயிட்டு வரேன். ஏக்கா பொறுமையா உட்காருக்கா. ம் போமட்டி, இப்போ நல்ல இடம் இருக்கா?
ஆ சரிக்கா இருக்கு.
ஏட்டி நிறுத்து மட்டி, பொறுமையா போடி. பொறுமையா போன்னு சொன்னா கேட்கலையா? ஏக்கா கொஞ்சம் நவருக்கா, ஆல்ரெடி நசுக்கிட்டேன். ஏம்டி வலிக்குதா? ஆ நல்லா கேப்புக்கா, நீ இடிச்சிட்டே வலிக்குதா இல்லையான்ட்டு. சரி சரி, போயிட்டு செம்பருத்தி அக்காவையும் ராணி அக்காவையும் கூப்பிடு. ஏட்டி செம்பு, செம்பு, ஏக்கா வாங்கக்கா, ஏக்கா வாங்கக்கா. என்ன இந்த பக்கம்?
இவளுங்களும் மறுபடியும் ஆரம்பிக்கிறாளுங்க பாரு, என்னமோ தெரியாத மாதிரி.
ஏமிட்டி இன்னைக்கு அனுவ பொண்ணு பார்க்க வராங்க, வந்துருங்கடி வீட்டுக்கு. ஆ சரி சரிக்கா. அதான் நான் தான் அப்பவே குரூப்ல போட்டேன்ல, நாங்கள் வந்துடுறோம் தேடி வராதுன்னு. எதுக்குக்கா வீண் அலைச்சல்? இல்லை மட்டி, வந்து சொல்லிட்டு போகணும்ல என்னதான் இருந்தாலும். ம் சரி சரிக்கா, வந்துடுறோம் நாங்கள். ஏமா உனக்கு என்ன இங்கே வேலை டீ கடையில? உனக்கு இருக்க காசுக்கு நீ நினைச்ச ஒரு ஹோட்டலே வைக்கலாம், ஆனா ஒரு டீக்காக இங்க வந்து அக்கா கடையில வந்து உட்காந்துக்கிற. சின்ன பொண்ணு உனக்கு என்ன மட்டி வருது? நான் அக்கா கையில இருந்தேன். ஏம்மா கோவப்படாதம்மா, கொஞ்சம் மூஞ்ச நல்லா வை. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், கோச்சிக்காத. நானும் சும்மா விளையாட்டுக்கு தான் நடிச்சேன் சின்ன பொண்ணு, நீ என்ன பண்றேன்னு பார்க்க.
<laughs> உலகமகா நடிப்படி போடி, ரொம்ப சிரிக்குது வயிறு வலிக்க வலிக்க.
சரி வாடி, டைம் ஆச்சு, நம்ம போறோம்.
ஆ சரிக்கா வாக்கா.
மறக்காம வந்துடுங்கடி சின்ன பொண்ணு, போலாம் போ. பாய்.
சாந்தி அக்கா,
சாந்தி அக்கா. ம் சரி சரி முட்டி, எங்க சாந்தியை காணோம்? ம் சரி சரி முட்டி. ஹாய் அக்கா. அக்கா அங்க பாருக்கா, நான் ஹாய் சொன்னா மட்டும் மூஞ்சி எப்படி மாறுதுன்னு. உன்கிட்ட நல்லா தானே பேசிட்டு இருந்துச்சு. ஏடி, சும்மா இருடி, எல்லாத்தையும் வம்பளத்துக்கிட்டே. அவளை எதுன்னு சொல்லிட்டு கூடாதுன்னு முன்னாடியே மூஞ்ச காட்டிக்கிறான். சரி வாய் மூடிட்டு வா போலாம். அதெல்லாம் முடியாது, வசந்தி அக்கா என்கிட்ட பேசினா தான் நான் கிளம்புவேன்.
ஏம்மா தாயே, உன்னை கையெடுத்து கும்பிட்றேன், நீ கிளம்பு, எதுவும் பேச வேணாம், அங்க பாத்துக்கலாம் அக்கா வீட்டுல.
என்னக்கா கையெல்லாம் எடுத்து கும்பிடுற? ஆயிரம் தான் இருந்தாலும் நான் உன் தங்கச்சி இல்ல.
அப்பா சாமி, என் வாய் கலரமா போயிடுறி.
ஏன்க்கா அந்த தங்கச்சியோட அன்பை புரிஞ்சுக்கவே மாட்ற? ஏமட்டி அவளை ஏண்டி பாடப்படுத்துற? வாடி போலாம், டைம் ஆயிடுச்சு.
ஆ சரி சரிக்கா, இதுகிட்ட பேசலான்னு பார்த்தா ரொம்ப ஓரம் தான் சீனப்படுது. வா நம்ம கிளம்பலாம். வசந்தி அக்கா ஓரமாக போயிடு, I am sorry.
எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எபிசோட் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? மேலும் புது புது இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளோட கேரக்டரோட அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். மறக்காம NammaCartoonchannel-ஐ கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சீங்கன்னா அடுத்த நாள் வீடியோ ஸ்டார்டிங் முன்னாடி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.